அஹ், மாகாண சபை தேர்தலை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஒரு ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு இந்த பயமண்டா? எனக்கு வெக்கமா இருக்கு. நூற்றம்பது பேரும் சாப்பாடாடா சாப்பிட்றீங்க, சோறா சாப்பிட்றீங்க. நன்றி, வணக்கம்.
அருண் மந்திரித்துமணி, இன்றைய தினம் எங்களுடைய சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் அஹ், இலங்கையில் இருக்கின்ற சகல பொருளாதார மைய மத்திய நிலையங்கள் அனைத்தையுமே பிரைவேட் கம்பெனியாக, அதாவது வந்து பிரைவேட்டுக்கு விற்கின்ற கம்பெனியாக கொண்டு வருகிற அஹ், அந்த இவர்களுடைய தீர்மானம், கபினட் தீர்மானத்துக்கு எதிராக இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை செய்திருக்கிறார். அதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். உண்மையாக வடக்கு மாகாணத்தில் எடுத்து பார்த்தால் அஹ், அது மிகவும் கவலை. என்னடால் வடக்கு மாகாணத்தில் பொருளாதார மத்திய நிலையமே இல்லை. தமிழ்ல சொல்றேன், சிங்களத்துல சொல்றாண்டா අපේ උතුරේ මේ பொருளாதார மத்திய நிலையம் නෑ. ඒ නිසා ගරු මන්ත්‍රීතුමාලා ඇත්තටම තියෙනවා එකක් මේ தமிழ்ல சொல்றேன், சாவகச்சேரி என்ற ஒரு பிரதேசத்துல ஒன்று இருக்கு. அதையும் போய் நாங்கள் இந்த ஒரு வருஷமா உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லி கொண்டிருக்கிறோம், ஐயா வாங்கோ அதை பாருங்கொண்டா போய் பார்த்து அங்க மேளதாளங்களோட உங்களோட கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து திறந்து வச்சனீங்க. உங்களுக்கே தெரியும் அது எந்த நிலைமையில இருக்குன்னு. நான் இப்ப நான் உங்களை குறை கூறுறதோ அல்லது உங்களை கேவலப்படுத்துறதோ என்னுடைய வேலை இல்லை. உங்களை இவ்வளவு தூரம் ப்ரெஷர் பண்ணி அதன் மூலம் ஒரு விஷயத்தை நடக்க போயன்றதா என்னுடைய அரசியல். உங்களுக்கு நன்றாகவே தெரியும், எனக்கு பின்னுக்கு ஒரு அரசியல்வாதியும் இல்லை, எனக்கு எந்த கட்சியும் இல்லை. ஆகவே நீங்கள் உங்களை போட்டு அடி அடியான்னு அடிச்சா நீங்கள் அங்க வந்து நாலு வேலை செய்வீங்கன்ற ஒரு நப்பாசை மட்டும்தான் இந்த தமிழனுக்கு இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. அதான் முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது, பிரஜாசக்தி என்ற ஒன்றை கொண்டு வாரீங்க, அது உங்களுக்கே தெரியும் நீங்க செய்யற ஒரு கபடி நாடகம் என்று, அதை நாங்கள் எதிர்ப்போம், அதையும் நான் சொல்றேன். மூன்றாவது, இந்த நிலையத்திலே நான் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பொய்கள்ல மிகப்பெரிய பொய் ஒன்றை சொல்லணும். என்னண்டா, இந்த புத்தளம் வைத்தியசாலையை டைப் பியில இருக்கிற வைத்தியசாலையை கொண்டு போய் டைப் இந்த பொய் மாதிரி
ගරු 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 මන්ත්‍රීතුමා මේ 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 අදාළ කරුණට අදාළව කතා කරන්න.
අපිටනේ කියන්නේ, අපි ඒක කතා කරනවා.
නෑ මේ නෑ නෑ මේ අදාළ කරුණට අනුවනේ කතා කරන්න ඕනේ.
දැන් ඔබතුමීට මං කතා කරන්නේ කැමති නැත්නම් මං ඉවර කරනවා. ඔබ ඔබතුමීට ඕනද මං නවත්තන එක?
අද
මගේ ටයිම් එක නාස්ති කරන්නේ. අර පුත්තලම් வைத்தியசாலை என்று சொல்லி ஒரு வைத்தியசாலை, அதை டைப் பியில இருந்து டைப் ஏக்கு கொண்டு போறாங்கன்னு ஒரு பெண்ணம்பெரிய ஜனாதிபதி உட்பட ஒரு பெரிய பெண்ணம்பெரிய வைத்தியசாலை, நான் ஒரு வைத்தியசாலை அட்மினிஸ்ட்ரேட்டர், ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டர். அதை என்னென்ன டைப் பியில இருந்து டைப் ஏயா மாத்தாம டிஜிஹெச்சா கொண்டு வரலாம். குறைஞ்ச குறைஞ்ச அடு ஒரு பாப்பிசோ கேகாண்டிப்பா பாப்பிசோ ஒரு குறைஞ்சது குறைஞ்சது ஒரு ஆக குறைந்தது
අද අදාළ කරුණට අදාළව කතා කරන්න මන්ත්‍රීතුමා.
வடிவெண்ட ஆ குறைஞ்சது ஒரு எம்எஸ் கூட இல்ல. அது அதாவது பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல வேலை எம்எஸ் தான் அந்த வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். கத்துறாங்க எல்லாரும், கத்துங்கோ. என்ன வெக்கம் என்னென்றால் ஓ ඔක්කොම ඉවර කරලා විනාඩියක් එහෙනම් මම නවත්තන්නම්.
ඔබතුමාට තව විනාඩියයි තියෙන්නේ. විනාඩියක් කාලයක් තියෙන්නේ.
දෙන්න වෙන කාට හරි මම නවත්තන්නම්. එහෙනම් මේ ඔක්කොම කරදර කරලා ඉවරයිනේ මේක.
විනාඩියක් කාලයක් තියෙන
මේ බලන්නකෝ.
ඔබ එජොයින්මන්ට් මෝෂන් එකට අදාළ
මම පාපිසෝට මට විනාඩි තව විනාඩියක් දෙන්න මම ඉවර කරන්නම් මේක.
හරි විනාඩියෙන් ඉවර කරන්න. විනාඩියෙන් ඉවර කරන්න.
හරි, thank you.
විනාඩියයි.
බල බලන්නකෝ පාපිසෝ ටික ගෑ ගන්න විදිය.
විනාඩියයි විනාඩියයි.
අපි එක්කෙනෙක් නැගිට්ටාම මේ පාපිසෝට ඉන්න බැරි වෙලා තියෙන්නේ. அந்த ஏன் அந்த முஸ்லிம் மக்களுக்கு இந்த பெரிய பொய்யை சொல்றீங்கள்? அந்த டைப்பி வைத்தியசாலையை டைப்பையா மாத்தவே ஏலாண்டு நான் இன்றைக்கு அமைச்சரோட கடிச்சு கேட்டு நான் மிகப்பெரிய பொய். ஃபைசால் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார், நாங்க மாத்த போறோமா? மாத்தேலா. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் எம்எஸ் போட்டை மாத்துவதால ஒரு வைத்தியசாலையை டைப்பிலிருந்து டைப்பே கொண்டு நீங்க சொல்ற மிகப்பெரிய பொய். சொன்ன உடனே எத்தனை செருப்பு கட்டையில விழும்புது. வெக்கமா இல்லையா ஐயா உங்களுக்கு செருப்பு கட்டைகளுக்கும்? இந்த
இந்த செருப்பு தேஞ்ச செருப்புகளுக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவோட கடைசியா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்றால் வடக்கு மாகாண சபையில மாகாண சபை தப்பரவிச தின மிக விரகரண்ண இவரகரண்ண தப்பரவிச தின மாகாண சபை தேர்தலை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
කාලය අවසන්. කාලය අවසන්.
ஒரு ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு இந்த பயமண்டா? எனக்கு வெக்கமா இருக்கு. நூற்றம்பது பேரும் சாப்பாடாடா சாப்பிட்றீங்க, சோறா சாப்பிட்றீங்க. நன்றி, வணக்கம்.
ගරු වසන්ත සමරසිංහ ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි දහයක් කාලය.